சாரதா விஜய் கிட்ட, இப்போ என் பொண்ணை உங்க கூட அனுப்பி வச்சாலும் உங்க வீட்டில் இருக்கவங்களே அவளை தப்பா பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்னு கேட்க, இதை பார்த்த உடனேயே காவேரி எங்க பாட்டியும் சித்தியும் இங்க வந்து பேசிட்டு போனதை என்னோட அம்மா விஜய் கிட்ட சொல்லிடுவாங்களோ, அதனால பிரச்சனை ஆயிடுமோன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சைகை மூலியமாவே தலையாட்டுறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு தலையாட்ட, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சைகை மூலியமா பேசிக்கிறத விஜயுமே கவனிச்சுட்டு, ஆமா இப்போ நீ என்ன சொல்ல வந்த, இங்க என்ன நடக்குது, நீங்க எங்கிட்ட இருந்து என்ன மறைக்கிறீங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு மட்டும் புரியுது, ஆனா எல்லாரும் என்கிட்ட இருந்து அதை மறைக்கிறீங்க சரிதானே, சொல்லுங்க என்னதான் விஷயம், நீங்க எந்த விஷயத்தை தான் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்கன்னு கேட்க, உடனே சாரதாவும் சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லி சமாளிக்க பார்க்க, அவங்க சமாளிப்பை பார்த்த உடனேயே விஜய் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது, என் வீட்டில் இருக்கவங்க மூலியமா இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அதானே, ஏன்னா எனக்கு ஏற்கனவே பாட்டி மேலே டவுட் இருக்குது, ஆனால் அங்கே போய் விசாரிச்சா அவங்களும் எதுவும் சொல்லாமல் இப்படி எதை சமாளிக்கிறாங்க, இப்போ நீங்கள் உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையான்னு இவங்க மேலே கோபப்பட்டு கத்த ஆரம்பிக்க, இதில் பாட்டியும் எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உன்னோட பாட்டியும் உன் சித்தியும் தான் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயும் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் காவேரி பாட்டி நீ கொஞ்சம் சும்மா இருக்கியான்னு பாட்டியை திட்ட ஆரம்பிக்க, விஜயும் காவேரியை செம்மையா முறைச்சி அமைதிப்படுத்துறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே பாட்டியை முன்னாடி கூப்பிட்ட விஜயும் என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு கேட்க, உடனே பாட்டியும் சாரதா கிட்ட இதுக்கு மேலேயும் ஏண்டி எல்லாத்தையும் மறைக்கணும், அவங்க அங்கே வந்து என்னெல்லாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு இந்த தம்பிக்கிட்ட சொல்லுன்னு சொல்றாங்க. உடனே சாரதாவும் சரி நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட இந்த மாதிரி உன் பாட்டியும் சித்தியும் இங்கே வந்து இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க, இப்படியெல்லாம் எங்களை பற்றி அவ்வளோ கேவலப்படுத்திட்டு போனாங்க, ஆனால் இதை மீறியும் என்னால் எப்படி தைரியமாக என் பொண்ணை அங்கே அனுப்பி வைக்க முடியும், நீ ஏன் எங்கள் நிலைமையிலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருப்பான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயும் என்ன என் பேரை சொல்லி அவங்க டிவோர்ஸ்லாம் கேட்டிருக்காங்களா, காவேரி நீ அதை நம்புனியா? சேச்சே இல்லைங்க, அவங்க ஏதோ உங்கள் மேலே இருக்க பாசத்தால் இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்டாங்க, நீங்கள் நான் டிவோர்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா என்னை விட்டு பிரிஞ்சிருப்பீங்கன்னு அவங்க தப்பாக நினச்சிட்டாங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாதுங்க, அவங்களுக்கு மட்டும் நான் கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாமே தீந்துருங்க, வாங்கங்க வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலாம், கண்டிப்பாக அவங்க நம்ம ரெண்டு பேரையுமே பிரிக்க மாட்டாங்கன்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் ஏண்டி ஏன் இப்போது இந்த குழந்தைய வச்சு நீ அவங்கக்கிட்ட உன்னோட வாழ்க்கைக்காக பிச்சை எடுக்க போறியா என்ன? சேச்சா இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்க கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இந்த குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க எங்களோட உண்மையான காதலை புரிஞ்சுப்பாங்கம்மா, அதனால நீ கொஞ்சம் ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் எங்களுக்கு கொடுமா, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடுமா. நான் இப்போ மட்டும் விஜய் கூட சேர்ந்து பாட்டி தாத்தாவோட வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயத்த சொன்னேன் அவ்வளோதான், அவங்க சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருப்பாங்க, ஏன் இது வரைக்கும் இங்கே வந்து நம்மக்கிட்ட பேசினதுக்காக மன்னிப்பு கேட்டாலும் கேட்பாங்கம்மான்னு சொல்ல, சாரதாவும் அவங்களோட இந்த மன்னிப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, அதே சமயத்தில் நீ எப்படி இவ்வளோ கேவலமாலாம் யோசிக்க ஆரம்பிச்ச, பொய்யும் பொய்யும் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்போ உன் குழந்தையவே யூஸ் பண்ணிக்க பார்க்குறியான்னு கொஞ்சம் மோசமாகவே.
காவேரியோட மனசு ஹர்ட் ஆகுற மாதிரி திட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும், ஏமா உன்னோட வாயை வச்சுட்டு உன்னால சும்மா இருக்க முடியாதா? அப்பதான் சொல்றாள்ல அவங்க ரெண்டு பேரையுமே அவங்களோட குழந்தைய சேர்த்து வைக்கும்னு, அப்புறம் எதுக்காக நம்ம அதுக்குள்ள தலையிடணும்? இங்க பாரு காவேரி, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். ஏய் நீ பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருக்காத. நான் இப்போ என் பொண்ணு கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் சந்தோஷமா மரியாதையோட இருக்கணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்த குழந்தை மட்டும் இல்லைன்னா அந்த வீட்டில் அவளுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லைன்றத அவளே இப்போ ஒத்துக்கிறாளா என்ன? சேச்சா அப்படிலாம் இல்லைம்மா, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பசுபதியோட பிரச்சனை மட்டும் இல்லைன்றது தெரிஞ்சா எல்லாமே சரியா போயிடுமா. இந்த பசுபதியோட பிரச்சனையும் இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா, அதுக்கப்புறம் நாங்கள் நிம்மதியாக இருப்போமா. அதெல்லாம் என்னால் நம்பி இப்போ உன்னோட வாழ்க்கையை பணையம் வைக்க முடியாதுன்னு சொல்ல விஜயும் சாரதா பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே அமைதியாக எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே காவேரி, என்னங்க நீங்களும் சும்மா இருக்கீங்க, முதல்ல அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க, எல்லா பிரச்சனையும் அங்கே போனால் சரியாயிடும்னு. இல்லை உங்க அம்மா சொல்றதுதான் கரெக்டு. என்னங்க நீங்களே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாரு, நீ அமைதியா இரு. முதல்ல அவங்க உன்னை மதிக்கணும், அதுக்கப்புறமா தான் என் குழந்தைய மதிப்பாங்க. காவேரி அதுக்கு சரி, அதுக்கு இப்போ என்னதான் பண்ண முடியும்? நாங்கள் வந்தால் தானே அவங்கள பேசி சமாளிக்க முடியும். அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. அவங்க கிட்ட எப்படி பேசணும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ அது வரைக்கும் இங்கே இருன்னு சொல்லிட்டு, அத்தை அவங்க இங்கே வந்து பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், அவங்க வந்து இங்கே உங்ககிட்ட உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா தான் நான் காவேரியை என் கூடையே கூட்டிகிட்டு போவேன். ஏன்னா அந்த வீட்டில் காவேரியும் மதிப்பு மரியாதையோட வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு, காவேரி இது வரைக்கும் எனக்காக காத்திருந்தல்ல, அதனால இதுக்கப்புறமாவும் எனக்காக காத்திருக்க உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது தானே? ஆஹா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் இப்படி தனியாகவே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க. பாட்டி கண்டிப்பாக இந்த உண்மையை சொன்னால் புரிஞ்சுப்பாங்கங்க. அவங்க எந்த விஷயத்தையும் இப்படி சொல்லி ஒன்றும் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு முதல்ல எனக்கு நீ எவ்வளோ முக்கியன்றதை புரிஞ்சிக்கணும், அதுக்கப்புறமா மற்றதை பற்றி நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் நீ அவங்கக்கிட்ட இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணுன்னு காவேரி கிட்ட ஒரு சத்தியத்தையுமே வாங்கிட்டு அங்கேருந்து பாட்டி மேலே இருக்க கோவத்தில் விறு விறுன்னு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும், இப்போதான் எனக்கு என் மாப்பிள்ளைய பார்த்தா பெருமையாக இருக்குது. அவர் என் குடும்பத்தோட மாப்பிள்ளைன்றதை நிரூபிக்கிற விதமாக இப்படி ரோஷத்தோட கிளம்புறாருல்ல. இப்போ சொல்கிறேன், காவேரியோட புருஷன்னா அது விஜய் மட்டும்தான். எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் இங்கே பாரு காவேரி, நீ யாருக்காகவும் இந்த தம்பியை விட்டு கொடுத்துடவே கொடுத்துறாத. ஏன்னா இவர் இப்போ கூட உன் குழந்தைய பற்றி மட்டும் இல்லை, உன்னை பற்றியும் அதிகமாக யோசிக்கிறாங்க. அதனால நான் சொல்கிறேன், எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் முடியும். அப்படி இல்லையா இந்த தம்பியை முடிச்சுட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க. அது வரைக்கும் நீ நிம்மதியா இங்க இருடி. அவர் மேல உன்னை விட இப்போ எனக்கு அதிகமான நம்பிக்கை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு.
யாருமே எதிர்பார்க்காதபடி சாரதா விஜய புகழோ புகழ்னு புகழ்றாங்க. இதை பார்த்துட்டு என்னதான் தன்னால் இப்போதைக்கு விஜய் கூட சேர முடியலனாலும் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தன்னோட அம்மாவும் தன்னோட குடும்பமும் ஒரு வழியா விஜய முழுசா அவங்களோட வீட்டு மருமகனா ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால அவங்க ரொம்பவே நிம்மதியோட, சரிம்மா நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், என்ன இன்னும் கொஞ்ச நாள் தானே அவர் சீக்கிரமா என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போவாங்க, அதுக்கப்புறமா நம்மளோட விஷயமும் கண்டிப்பா சரியாயிடுமா, அதுக்கப்புறம் அந்த பசுபதியோட பிரச்சனை இருக்குல்ல அதெல்லாம் நமக்கு அவ்வளோ பெரிய விஷயமாவே தெரியாதுமா, ஏன்னா நான் அந்த வீட்டு மருமகளாக போறேன்ற விஷயம் தெரிஞ்சாவே அவன் பொறாமலையே செத்துருவாமான்னு சொல்லிட்டு அவங்க இன்னுமே பசுபதியோட பிரச்சனைய அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்காம அவனை பத்தி யோசிச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கங்காவும் குமரனும், பாத்தீங்களா பழைய காவேரி இந்த வீட்டுக்கு வந்துட்டா, இதுக்கப்புறமா பாருங்க வீடே கலகலன்னு இருக்க போதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமோ பாட்டி மேல கொலை வெறியோட வீட்டுக்கு போன விஜய்க்கோ இன்னுமே கோபத்தை தர்ற மாதிரி பாட்டி அங்க சித்தி கூடயும் இன்னொருத்தவங்க கூடயும், அதாவது அவங்க சித்தப்பா கூடயும் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வெறியான விஜயும் அவங்கள அங்கிருந்து அடிச்சு துரத்திட்டு, போதும், இதுக்கு மேலேயும் நீங்க எனக்கு பின்னாடி பண்ண சதிவலை எல்லாமே போதும், ஏன்னா ஏற்கனவே நீங்க நிறைய பேர் என்னோட முதுகுல குத்திட்டீங்க, இதுக்கப்புறமாவும் உங்களை நம்புறதா கிடையாதுன்னு சொல்ல உடனே தாத்தாவும், ஏன் விஜய் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் ஆச்சுன்னு கேட்க, ஆனா விஜய் தாத்தாவோட கேள்விக்கு பதில் சொல்லாம பாட்டிக்கிட்ட நீங்க எந்த தைரியத்துல காவேரி கிட்ட அவளை வற்புறுத்தி டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கிட்டு வந்தா நானும் அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவேன்னு நினைச்சீங்கன்னு கேக்குறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான தாத்தாவும், விஜய் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இவ என்ன பண்ணா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன தாத்தா, எனக்கு என்னமோ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு தோணுது, இங்க பாரு விஜய் எனக்கு எதுவுமே தெரியல, இங்க என்ன நடக்குது, உன் பாட்டி அப்படி என்ன தாப்பா பண்ணான்னு கேட்க உடனே விஜயும் இவங்க பண்ண எல்லா வேலைகளையுமே சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தாத்தாவே ஆடி போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டியும் சித்திக்கிட்ட, இங்க பாத்தியா அதுக்குள்ளேயே அந்த வீட்டுல இருக்கவங்க நம்மளை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, இப்ப தெரியுதா அவங்க எவ்வளவு கேவலமானவங்கன்னு சொல்ல உடனே விஜயும், போது நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் என் பொண்டாட்டியை பத்தியும் அவளோட குடும்பத்தை பத்தியும் ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து தப்பா வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறமா நீங்க பேசுறத பத்தி அப்புறமா நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில கேட்க, ஆனா பாட்டியும், இங்க பாரு விஜய், எது இருந்தாலும் நான் உன்னோட நல்லதுக்கு தான் பண்ணுவேன்னு ஏற்கனவே சொன்னேன், அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாம அந்த குடும்பத்தோட சதி வலையில விழுந்துடாதீங்க, அவளுக்கு தேவை பணம் மட்டும்தான், பேசாம ஒரு அஞ்சாறு லட்சம் இல்ல ஒரு அஞ்சாறு கோடியை கூட தூக்கி அவ மூஞ்சில விட்டெறிப்பாரு, அவ உன்னை விட்டுட்டு கண்டிப்பா போயிடுவா, அவளுக்கு அவ குடும்பத்துக்கு நம்மளோட பணம் மட்டும்தான்டா தேவை, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா அவ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்ம வீட்டுல பிரச்சனையே ஓயாதுடா, ஏதாவது ஒரு புது புது பிரச்சனையை உருவாக்கி அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அது மூலயமா அவங்க லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல உன்னோட நிம்மதியை கெடுக்கிறதா அவங்களோட வேலையே. அதனால தான் முதல்ல உங்ககிட்ட இருந்து நீ வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல அவங்க பொண்ணை பிரிச்சுட்டு போனாங்க. இப்போ நீ வேண்டான்னு சொன்னாலும் அவளை விட மாட்டேங்கிறாங்க, உன் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பவே புரிய வேண்டாம் அவங்க எவ்வளோ நாடகக்காரங்கன்னு. அவங்கள பத்தி கொஞ்சம் மோசமா பேச இதை கேட்டுட்டு போது வாயை மூடுங்க, இதுக்கப்புறமா ஒரு வார்த்தை பேசுனீங்க ஏற்கனவே நான் சொன்னதுதான் நடக்கும். என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே, நான் அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், அவளும் அப்படிதான் ஆசைப்படுறா. இதுல நடுவுல நீங்க யாரு எங்க வாழ்க்கைக்குள்ள குறுக்க வர்றதுக்கு அப்படின்னு சொல்ல உடனே தாத்தாவும், விஜய் நீ கொஞ்சம் அதிகமா பேசிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். உன் பாட்டி எதுக்காக இப்படி பேசுறான்றத நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். என்னதான் அவ தப்பா பேசிக்கிட்டு இருந்தாலும் அவ உன் நல்லதுக்குன்னு நினைச்சுதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா நீ இவளை இப்படி உதாசீனப்படுத்தி பேசுறது எனக்கு பிடிக்கல. பாத்தீங்களா தாத்தா, உங்க பொண்டாட்டியை பத்தி பேசினா உங்களுக்கு கோவம் வருது, அதே மாதிரிதான் எனக்கும். என் பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசினா எனக்கும் அப்படிதான் கோவம் வரும்னு சொல்லிட்டு இப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான் பாட்டி. நீங்க பண்ணதுக்காகவும் நீங்க பேசினதுக்காகவும் என் பொண்டாட்டிக்கிட்டையும் அவ குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு அவளை நீங்க இந்த வீட்டுக்கு உங்க கையாலேயே கூட்டிட்டு வரீங்க. அப்படி மட்டும் வரல உங்களுக்கு பேரன்னு ஒருத்தன் இருக்கவே மாட்டான்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான பாட்டியும், என்னடா என்ன அவ சொல்லி கொடுத்த மாதிரி என்கிட்ட வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கியா? இங்க பாருங்க பாட்டி, இது நானா தனிப்பட்ட முறையில் எடுத்த முடிவு. ஏன் இப்போ நான் வரும்போது கூட அவ என் கூடயே வந்து உங்களை சமாதானப்படுத்துறேன்னு தான் சொன்னான். ஆனா நான் தான் அவளுக்கு மரியாதை இல்லாத இடத்துக்கு நான் அவளை கூட்டிட்டு வரக்கூடாதுன்றதுக்காக அவளை அங்கேயே வெயிட் பண்ண வச்சுட்டு உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். அதனால வாங்க, சீக்கிரமா கிளம்பி வாங்க, அவகிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்ல உடனே பாட்டியும் தாத்தா கிட்ட, என்னங்க இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நீங்க எதுவுமே பேசாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கங்க, அந்த மாதிரி இடத்துக்குலாம் என்னால வர முடியாதுன்னு சொல்லுங்கங்க. அதே சமயத்துல அவளை விட்டு தள்ளிட்டு வரலன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே உனக்கு இடம் இல்லைன்னு கூட சொல்லுங்கன்னு சொல்ல உடனே தாத்தா, ஹே நீ வாயை மூடு, ஏதோ உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால நான் என்னமோ உன் பக்கம் இருக்க மாதிரி நினச்சிக்காத, ஒழுங்கு மரியாதையா விஜய் சொன்னதை செஞ்சுட்டு வா, போ போய் என் மருமகளை கூட்டிட்டு வான்னு சொல்ல உடனே பாட்டியும், என்னங்க ஏன் நீங்க என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த குடும்பம் நம்மளோட குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுங்க. அந்த குடும்பம் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியாதுங்க. குறிப்பா விஜய் அவங்க நிம்மதியாவே வாழ விட மாட்டாங்கன்னு மறுபடியுமே சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க தாத்தாவும் கோவப்பட்டு, இங்க பாரு, நீ உன் பொண்ணு கூட சேர்ந்து சேர்ந்து மறுபடியும் எல்லார பத்தியும் தப்பு தப்பா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால முதல்ல நீ வீட்டை விட்டு அனுப்ப வேண்டியது உன் மருமகளையும் அவளோட குடும்பத்தையும் கிடையாது, உன் மகளை தான் சொல்லிட்டு அவங்களோட சித்தியை வெளியே அனுப்ப சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு முதல்ல என் பொண்ணு எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இங்க பாருங்க என் பொண்ணாலதான் எனக்கு ஒரு தெளிவே கிடைச்சிருக்குன்னு சொல்ல, ஆனா விஜயும், ஆமா உங்க பொண்ணாலையும் உங்க பொண்ணோட குடும்பத்தாலையும் தான் நான் ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். ஆனா காவேரி இருந்ததுனால தான் நான் இப்ப வெளியே வந்திருக்கேன். உங்களுக்கு யாரோட அருமையும் சுத்தமாக புரியவே புரியாதில்ல. எங்க உங்கள் பொண்ணு உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு உங்களோட கண்ணை தான் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால தான் யாரை நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் நீங்கள் இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஆடுற ஆட்டத்தால் கஷ்டப்படுறது நீங்கள் மட்டும் கிடையாது, ஏன் நான் மட்டும் கிடையாது, என் பொண்டாட்டியும் அவள் வயிற்றுல வளர்ற என் குழந்தையும் தான்னு திடீர்னு அவங்களோட குழந்தைய பற்றி உளறிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான தாத்தாவும் பாட்டியும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்காளா என்னன்னு கேட்க உடனே விஜய், ச்சே இந்த விஷயத்த சொல்லாமலேயே நான் என் பொண்டாட்டியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் உங்களோட முட்டாள்தனமான பேச்சால நானே உளறிட்டேன்னு சொல்லிட்டு, ஆமாம் என் பொண்டாட்டி இப்போ கர்ப்பமாக இருக்கா, அவள் வயிற்றுல என்னோட வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் அவளை கௌரவமாக இந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ஊரறிய நாங்கள் மறுபடியுமே கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் இந்த வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வரலான்னு நான் முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயோட சித்தி, ச்சே இங்கே என்ன அசிங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான், நீங்கள் எல்லாம் இதை கேட்டுட்டு அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த பொண்ணை மறுபடியும் இவனே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இன்னைக்கு எதுவுமே பேசாம இருக்கீங்கன்னு கேட்க உடனே தாத்தாவும் நீ வாயை மூடு, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டை விட்டு போக சொல்றாங்க. ஆனா விஜயோட சித்தியும் தன்னோட அம்மா தனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா பாட்டிக்கிட்ட, என்னம்மா நீங்களாவது நான் சொல்ற பேச்ச கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா, முதல்ல விஜய சீக்கிரமா அவளை கை கழுவி விட்டுட்டு வர சொல்லுங்க, ஏன்னா இல்லைனா அந்த குழந்தைக்கு இவன் தான் அப்பான்னு இவனை நம்ப வச்ச மாதிரி நம்மளையுமே நம்ப வச்சிருவாங்கன்னு காவேரியை பத்தி கொஞ்சம் கேவலமா பேச ஆரம்பிக்க, ஆனா இதை கேட்டுட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்ச பாட்டியோ செம்மையா ட்விஸ்ட் அடிச்சு, நீ வாயை மூடு, உன் பேச்சு கேட்டது தப்பா போயிடுச்சு, இப்பதான் புரியுது விஜய் எதுக்காக உன்னெல்லாம் நம்பக்கூடாது, உன்கிட்டலாம் சகவாசம் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னான்றது, ஏன்னா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ வாய் கூசாம காவேரியை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறானா கண்டிப்பா உன் மனசு ஃபுல்லா அழுக்காதான் இருக்குன்னு சொல்லிட்டு நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான சித்தியும் திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனா விஜயும் கிண்டலோட, இப்ப நீங்களா கிளம்புறீங்களா இல்ல நானே உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு கேட்க உடனே சித்தியும், இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், குழந்தை வந்த சந்தோஷத்துல இவங்க இருக்காங்க, போக போக நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலான்னு அங்கிருந்து கடுப்புலையும் வயிற்றுச்சல்லையும் கிளம்பி வெளியே போறாங்க. ஆனா பாட்டியும், நீ உண்மையதான் சொல்றியா, காவேரி கர்ப்பமா இருக்காளா? ஆமா பாட்டி, காவேரி கர்ப்பமா இருக்கா, ஆனா அதுக்காகலாம் நீங்க அவளை ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, நீங்க உண்மையாவே அவளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அவ இந்த வீட்டுக்கு வருவா, நானும் அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், ஆனா அது வரைக்கும் கண்டிப்பா நான் உங்ககிட்ட பேசவே போறதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கோபத்துல கட கடன்னு அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும் தாத்தா கிட்ட, என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான், நான் இப்ப என்னங்க பண்றதுன்னு கேட்க தாத்தா உடனே, ஒன்றும் இல்லை, நீ விஜய் பண்ணதை பண்ணாலே போதும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். செஞ்ச தப்புக்காக காவேரி கிட்ட மனசார மன்னிப்பு கேளு. முக்கியமாக சாரதா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு வா. ஏன்னா சாரதா எவ்வளோ ரோஷக்காரின்றது என்னை விட உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால எதுவாக இருந்தாலும் பார்த்து பண்ணு. ஏன்னா இதில் நம்மளோட பேரனோட வாழ்க்கை மட்டும் இல்லை, அவனோட வாரிசோட வாழ்க்கையும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா முடிவை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு தாத்தாவுமே முழு முடிவை பாட்டிக்கிட்ட ஒப்படைக்க, பாட்டியும் தன்னோட வெக்கத்தை விட்டு காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், பாட்டி என்ன பண்ண நல்லா இருக்கும்? செஞ்ச தப்புக்காக தாத்தா சொன்ன மாதிரி சாரதா கிட்டையும் காவேரி கிட்டையும் அவங்களோட குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டால் நல்லா இருக்குமா? அப்படி இல்லைனா அவங்க இதே மாதிரியே வில்லி கேரக்டரில் கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்குமா? இதில் உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.